நில் கவனி கிரேசி எல்லாமே ஈஸி.
வணக்கம், நான் உங்கள் MAADHU BALAJI பேசுகிறேன். இன்றைக்கி நீல் கவனி கிரேசியில் ஒரு படத்தை பற்றி பேசலான் இருக்கேன். சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த தங்கப்பதக்கம் இன்னியோட 50 வருஷம் ஆக போகுது. இதே தேதியில் ஜூன் 1ஆம் தேதி தான் 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதை பற்றின சின்ன ஒரு சுவாரஸ்யமாக ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. ஆக்சுவலாக 50 வருஷத்துக்கு முன்னாடி மயிலாப்பூரில் சபாக்கள்லாம் கொடி கட்டி பறந்தது. மயிலாப்பூர் மட்டும் இல்லை, சென்னையில். அப்போ நிறைய சபாக்கள் இருந்து நிறைய நாடகங்கள் நடந்தது. ஜாம்பவாங்கன்ஸ் எல்லாம் இருந்தாங்க. போட்டி போட்டுன்னு நாடகம் நடக்கும் ஒவ்வொரு தேட்டர்லையும். அந்த மாதிரி இருந்தபோது YGP, Kathadi Ramamurthy, Visu, Mouli, Mahendra, VS Raghavan, TS Seshadri, அதுக்கப்புறம் செந்தாமரை, ஈவன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அந்த மாதிரி எத்தனையோ பேர் நாடகம் போட்டிருந்தாங்க. நாகேஷ், எல்லாரும். அந்த பீரியட்ல செந்தாமரை அவர்கள் ஒரு நாடகம் ஒன்று போட்டார் மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்ல. அந்த நாடகத்தோட பேர் இரண்டில் ஒன்று. அதை எழுதியது உதிரிப்பூக்கள் மகேந்திரன் அவர்கள். நாங்கள் அந்த காலகட்டத்தில் எப்படின்னா, மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்ல என்ன நாடகம் நடந்தாலும் எங்கள்கிட்ட 4 டிக்கெட் இருந்தது. அந்த 4 டிக்கெட்டை வச்சுட்டு நாங்கள் ஒரு 14 பேர் எப்படியாவது உள்ளே நுழைஞ்சிருவோம். எப்படின்னு கேட்காதீங்க, அது ட்ரேட் டிக்கெட். அது சொல்லி கொடுத்தா அப்புறம் என் ட்ராமாக்கு இப்போ எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அதை நான் சொல்ல மாட்டேன். அந்த 4 டிக்கெட்டை வச்சுட்டு நாங்கள் 14 பேர் உள்ளே போயிடுவோம். உள்ளே போயிட்டு என்ன Drama வந்தாலும் அதை பார்த்துட்டு யார் ரைட்டர், யார் டைரக்டர், யார் பிரதான ஆக்டர், அவங்கள போய் பார்த்து கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு அந்த நாடகத்தை பற்றி பேசிட்டு வர்றது எங்களோட ரெகுலர் வழக்கம். இதெல்லாம் நான் சொல்கிறது எங்களோட 15-16 வயசில் அவ்வளோ வெறியா ட்ராமாவில் இருந்தோம். அதனால தான் நாங்கள் பிற்காலத்தில் கிரேசி கிரியேஷன்ஸ் ஆரம்பித்து ட்ராமாக்குள்ளே நாங்கள் வந்ததுக்கு அந்த ஃபுட்டிங் அதுதான். அந்த மாதிரி இரண்டில் ஒன்று நாடகம், அதுக்கு நாங்கள்லாம் போயிருந்தோம். செந்தாமரை அவர்கள் நடித்த. அதுக்கு முன்னாடி செந்தாமரையோட நாடகங்கள் நான் ரொம்ப பார்த்தது கிடையாது. அதுதான் ஃபர்ஸ்ட் பிளே பார்க்குறேன். எக்ஸ்ட்ராடனரியாக இருந்தது அந்த கதை, பிரில்லியன்ட் கதை. ஒரு ஹானஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர், அவருக்கு அடாவடித்தனமான ஒரு பையன், ஒரு காலி பையன். ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த போராட்டம், கடைசியில் அந்த பையனை அவரே சுட வேண்டிய நிலைமை. இதுதான் கதை, கான்செப்ட் தான். இதை வச்சு அந்த கதை வெரி ஹானஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர், எதுக்கும் இணங்காதவர், பிரைபு கீபெல்லாம் வாங்காதவர், அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அதை செந்தாமரை பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தார். I still remember, அன்னைக்கு நாடகம் முடிஞ்சு அந்த மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்ல அத்தனை பேர் எழுந்து நின்று அப்ளாஸ் பண்ணாங்க. அப்படிப்பட்ட நாடகம் அது. நாங்களே உள்ளே போய் செந்தாமரை அவர்கள்ட்ட கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு, சார் அற்புதமான Drama சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வாழ்த்துட்டு நாங்கள்லாம் வீட்டுக்கு வந்தோம். அந்த நாடகத்தை ஒரு 10-15 நாளில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் போய் பார்த்துருக்கார். போய் பார்த்துட்டு டக்குன்னு அவர் பொறி தட்டியிருக்கு, இந்த நாடகத்தை நாம் எடுத்து அந்த அந்த இன்ஸ்பெக்டர் சௌத்ரி ரோலை நாம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கார். யோசிச்சுட்டு செந்தாமரைட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டு அவருக்கு ஒரு சின்ன கேரக்டர் அதில் கொடுத்து அந்த நாடகத்தை தங்கப்பதக்கம் அப்படிங்கிற பேரில் அவர் திருப்பி இனாகரேட் பண்ணார். ஒரு I think ஒரு 20-25 நாளில் நினைக்கிறேன். அதுக்கு மேலே செந்தாமரை அந்த ஷோவை போடலை. It was a fabulous play தங்கப்பதக்கம். அதாவது செந்தாமரை பண்ணதுலேருந்து ஒரு 100-200 மடங்கு ஆப்வியஸ்லி நடிகர் திலகம் சிவாஜி இருக்கிறதுனால அது பிரமாதமாக பிரகாசமாக நாடகம் வந்தது. அவ்வளோ அற்புதமாக நாடகம் வந்தது. சரி, இந்த இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட கெட்டிக்காரத்தனம் இன்னைக்கு ரொம்ப நடிகர்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் அவர்கிட்ட இருந்தது. நாடக உலகத்தை அவர் ஃபாலோ பண்ணிட்டே வந்தார். நல்ல நாடகங்கள் எங்கே இருந்தாலும் அதை வாங்கி அதை தான் எடுத்து படமாக எடுக்கிற அந்த ஒரு கெட்டிக்காரத்தனம் அவர்கிட்ட இருந்தது. அதே மாதிரி யூஏயோட நிறைய நாடகங்கள் அவர் எடுத்து பண்ணியிருக்கார். கௌரவம், அப்புறம் வியட்நாமோஸ், அதெல்லாம் நிறைய அவர் எடுத்து பண்ணியிருக்கார். அந்த மாதிரி தான் இந்த நாடகத்தை போய் பார்த்துட்டு டக்குன்னு எடுத்து தங்கப்பதக்கம்னு எடுத்தார். Brilliant performance. அதாவது அந்த சௌத்ரி ரோல் வந்து இனி ஒருவர் அதை வந்து இமிட்டேட்டே பண்ண முடியாது, அப்படிப்பட்ட நடிப்பது. அந்த பையனுக்கும் அவருக்கும் நடக்கிற உள்ள போராட்டம், அவர் ஒய்ஃப் அவ்வளோ சாஃப்டான கேரக்டர், பையன் மேலே அவ்வளோ பாசம் இருந்தாலும் ஹஸ்பண்டை விட்டு கொடுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் KR Vijaya அவர்கள். மருமகள் பிரமிளா அற்புதமான கேரக்டர். ஹஸ்பண்ட் பண்ணுற அயோக்கியத்தனெல்லாம் தெரியும், பட் மாமனார் மேலே அவ்வளோ பெரிய கரிசனம் உள்ள ஒரு மருமகள். ஒரு சம்மந்தி மேஜர் சுந்தரராஜன், அந்த பையன் தன்னோட மாப்பிள்ளை அயோக்கியன்னு தெரிஞ்சும் அவர் வந்து சப்போர்ட் பண்ணுறது சௌத்ரியை தான் சப்போர்ட் பண்ணுவார். அவ்வளோ அருமையான கேரக்டர். தென் ஷோ அவர்களுக்கு ஒரு டபுள் ஆக்ஷன் காமெடி ஒன்று உண்டு, அரசியல் பேசிட்டு, அதுதான் ஒரு சின்ன ரிலீஃப் அந்த படத்துக்கு. மற்றபடி பார்த்தா நல்ல ஹெவி படம் அது. அதான் வசனத்துலேயும் சரி, காட்சிகள்லையும் சரி, சுச்சுவேஷன்ஸும் சரி, பீட்டே பண்ண முடியாது அப்படிப்பட்ட ஒரு கதை. எல்லாரும் சொல்றாங்க இப்போ A centre, B centre, C centre சொல்றாரு. அந்த படங்கள்லாம் இசட் சென்டர் வரைக்கும் போய் கொண்டாடித்து அவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அந்த படத்தை. எனக்கு அந்த படம் பார்த்த அனுபவம் எப்படின்னா, நான் வந்து எங்கள் மாமா ஒருத்தர் அப்போ, அவர் பேர் பாபுன்னு பேர், அவர் வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் அந்த ஊரு வந்து வாலாஜாபாத்னு, அங்கே ஒரு டென்ட் கொட்டாயில் தான் இந்த படம் பார்த்தேன். நானும் எங்கள் அம்மா, என் சிஸ்டர் எல்லாரும் அங்கே போயிருந்தோம். எங்கள் மாமாவோட பொண்ணு, மாமாவோட பசங்க, எங்கள் மாமா மாமி எல்லாருமா சேர்ந்து ஒரு 8-9 பேர் அந்த படத்துக்கு நாங்கள் போனோம். லிட்டரலாக பார்த்தா அந்த படம் அந்த தேட்டரில் சைடெல்லாம் வெறும் மெல்லி ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க. நாங்கள் போனது மத்தியானம் ஒரு 2:30 மணி ஆட்டமோ 3 மணி ஆட்டமோ, நல்ல வெயிலில் அந்த மெயின் ஸ்க்ரீனில் படம் ஓடிட்டு இருக்கோம். இங்கே சைடில் யாராவது டாய்லெட்டுக்கு போகிறதுக்கோ ஏதாவது வாங்குறதுக்கோ போகிறதுக்கோ அந்த ஸ்க்ரீனை தள்ளிட்டு போனாங்கன்னா அது மெயின் ஸ்க்ரீனில் அந்த வெளிச்சம் விழும். அப்போ வந்து உங்களுக்கு படம் கொஞ்சம் மங்கலாக தெரியும். இதெல்லாம் மீறி அந்த படத்தில் நடிகர் திலகத்தோட நடிப்பு, அந்த வசனம், அந்த காட்சி அமைப்பு, அதுக்காக அந்த படம் காதில் கேட்டே பிரமாதமாக ஓடும். கிளாப்ஸோட போச்சு ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு டைலாக்கும். அது வந்து full credit goes to Uthiripookkal Mahendran அவர்கள். அற்புதமான ஒரு காட்சி அமைப்பு, அவ்வளோ பியூட்டிஃபுல் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எழுதியிருப்பார். MS Viswanathan கேட்க வேண்டுமா, எப்பேற்பட்ட பாடல்,
தத்திச் செல்லும் முத்துக்கண்ணன் சிரிப்பு
அந்த பாட்டு. அதுக்கப்புறம் சோதனை மேல் சோதனை, அந்த re recording, masterpiece re recording. இன்னி தேதி வரைக்கும் எங்களுக்கு ஞாபகம் இருக்கு இன்னும் அந்த ரீ ரெக்கார்டிங்லாம். அவ்வளோ அற்புதமான படம். And climax was excellent, fabulous climax. மகனே ஃபாதர் கொல்றது, வேற வழி இல்லாமல் அவர் வந்து தன் பையனை கொல்ல வேண்டிய நெசசிட்டி வருது. தமிழ் சினிமா ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது அப்போல்லாம். என்னதான் கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் வந்தாலும் நடுவில் நடுவில் இந்த மாதிரி அற்புதமான சில திரைப்படங்கள் நமக்கு கொடுத்துருந்தாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோ இல்லை எம்ஜிஆரோ அவங்களாம் நல்ல படங்கள் கொடுத்துருந்தாங்க. அது வந்து இன்னி வரைக்கும் நமக்கு ஞாபகம் இருக்கிற அளவுக்கு 50 வருஷத்துக்கு அப்புறமும் அந்த படம் ஞாபகம் இருக்குன்னா that shows the greatness of the film makers. எப்படிப்பட்ட ஒரு ரைட்டர்ஸ் அவங்களாம், எப்படிப்பட்ட டைரக்டர்ஸ், கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, கல்கியில் ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏ சார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்கு அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு மோகன் ஒரு பதில் சொன்னான், முட்டாள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு பிறகு ஆக்டிங் ஓவர் அப்படின்னா. அதுதான் கரெக்ட், அதுதான் ட்ரூ. அந்த அந்த சௌத்ரியோட மேக்கப்பு, அந்த போலீஸ் ஆஃபீஸர் அந்த ட்ரெஸ்ஸு, அதில் ஒரு அற்புதமான சீனு, இன்டர்வல் பிளாக்ல பையனை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும். இது நாடகத்திலையும் அவர் பண்ணி பார்த்துருக்கேன், சினிமாலையும் அவர் பண்ணி பார்த்துருக்கேன். நாடகத்தில் இதை பண்ணுவார், அப்படியே பிரமாதமாக டான்ஸ்லாம் ஆடிட்டு இருப்பாரு. அந்த ஒரு பார்ட்டி மாதிரி நடந்துட்டு இருக்கும். பாதி இதில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து சௌத்ரி காதில் சொல்லுவார், உன் பையனை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. கிடுகிடுன்னு மாடிக்கு போவார். அந்த சூட்டு கேரி ஆன் கேரி ஆன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போவார். போயிட்டு ஒரு ஸ்பிளிட் செகண்ட்ல அவர் இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ல அங்கேருந்து வந்து ஜெகன் you are arrested அப்படிம்பார். அப்படியே கிளாப்ஸோட போகும் தியேட்டரில், Drama வில் நான் சொல்கிறேன் ஆடியன்ஸு. பட் அதே விஷயத்த சினிமாலையும் அது ஒரே ஷாட்டில் அப்படி பண்ணியிருப்பார். போயிட்டு அவர் திரும்பி வருது. எப்பேற்பட்ட நடிகை நிஜமாவே. நம்ம தமிழ் சினிமா வந்து இன்னும் நிறைய அவரை கொண்டாடணும்னு என்னோட ரொம்ப ஆதங்கம். எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, மலையாளத்தில் இந்த மாதிரி எத்தனையோ கதைகள் இமோஷன்ஸோட ரொம்ப அற்புதமான படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ் படங்கள் கொஞ்சம் ட்ராக் மாறி போகிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தம். இந்த மாதிரி படங்கள் கொடுத்தா ஜனங்க பார்க்க மாட்டேன்னு சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். டெஃபினட்டாக ஜனங்க ஏற்றுப்பாங்க. பட் கொடுக்கறதுக்கு நம்ம ஆளுங்களுக்கு மனசு வரல, அவ்வளோதான் சொல்லுவோம். வந்ததுன்னா டெஃபினட்டாக we will get good films. Because எல்லாரும் குட் ஆர்டிஸ்ட் தான். நல்ல கதை கூட சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும். நல்ல கதைகள் கொடுத்தா அவங்களும் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கா. கொடுக்கணுங்கிறது என்னோட opinion. Hope you have had a good show. அடுத்த நில் கவனி கிரேசியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
நில் கவனி கிரேசி.
எல்லாமே ஈஸி.